நேரத்தில், இந்த மகிழ்ச்சியான தருணத்தில் இங்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு விழாவிலும் தமிழ் பணியாக, ஒரு அறப்பணியாக நம்முடைய கிருஷ்ணகிரி புதிய பாரதம் தமிழ் அமைப்பினை சார்ந்தவர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள் உள்ளிட்ட அத்தனை பேரும் சொற்பொழிவுகளையும் மேடை நிகழ்ச்சிகளையும் பட்டிமன்றம், வழக்காடு மன்றம் உள்ளிட்ட அத்துணை தமிழ் வளர்ச்சி பணிகளையும் நம்மோடு சேர்ந்து நம்முடைய திருக்கோயிலில் நடத்தி வருவது நாம் எல்லாம் அறிந்ததுதான். ஒவ்வொரு பிரதோஷத்தன்றும் வழிபாடு நிறைவு பெற்றதும் சொற்பொழிவு நடக்கும். அஷ்டமி நாட்கள்ல சொற்பொழிவு நடக்கும். விழாக்கள்ல அவர்களுடைய பணி மகத்தானது. அப்படிப்பட்ட புதிய பாரதம் அமைப்பினை சார்ந்து முரளிகிருஷ்ணா ஐயா அவர்கள் இப்பொழுது ஓரிரு நிமிடம் அந்த அமைப்பினுடைய பணிகளையும் அதனைத் தொடர்ந்து அவர்கள் பெற்று வந்திருக்கக்கூடிய அந்த சிறப்பு பரிசனை பற்றியும் சொல்லி அவர்களுக்கு சிறப்பு செய்துவிட்டு வேள்வி தொடங்கும்.
நம்முடைய மண்ணிலே ஒரு மிகப்பெரிய ஆன்மீக பொறுப்பினை நம்முடைய தவத்திரு பைரவசுவாமி அவர்கள் ஏற்று பக்தர்களை நல்வழிப்படுத்தி, ஒரு இறை வழிபாடு என்றால் இப்படித்தான் இருக்க வேண்டும். இங்கே வரக்கூடிய அடியார்கள் வெறும் இறை வழிபாட்டிற்கு மட்டும் இல்லாமல் தங்களுடைய ஆன்மீக சிந்தனையை தெளிவுபடுத்திக் கொள்வதற்காக எங்களை போன்ற இளைய சமூகத்திற்கெல்லாம் ஒரு வாய்ப்பினை கொடுத்து நாங்கள் இங்கே வந்து நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டோம் அப்படின்னு தான் நாங்கள் சொல்லணும். ஏன்னா நிறைய நிகழ்வுகளில் எங்களுக்கு கிடைத்த வாய்ப்புகளை வைத்து நாங்கள் ஓர் அளவுக்கு எங்களுடைய வளர்ச்சியை நாங்கள் அடைஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இன்றைக்கு நாம் பைரவ நிலையத்துக்கு வந்து பேச ஆரம்பித்த பின்னாடி எந்த இடத்துக்கு எந்த கோவிலில் நாங்கள் நிகழ்வுக்கு போனாலும் எங்களை பார்த்து அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை, இவர்கள் பைரவ நிலையத்திலே பேசக்கூடியவர்கள். அதற்கு காரணம் தவத்திரு பைரவ சுவாமி அவர்கள் தான். இந்த வாய்ப்பை எங்களுக்கு கொடுத்து இந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் எங்கு சென்றாலும் எங்களுக்கு ஒரு முகவரியாக பைரவ நிலையம் இருக்கிறது என்று இந்த நல்ல நேரத்திலே உங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொண்டு, எங்களுடைய புதிய பாரதி தமிழ் இயக்கத்தை சார்ந்த அன்பு சகோதரி கடந்த ஆகஸ்ட் 8ஆம் தேதி நடைபெற்ற சென்னை கம்பன் விழாவில் பேராசிரியர் சாலவன் பாப்பையா விருது பெற்று பல பெரியோர்களின் பாராட்டுக்களையும் பெற்று கம்பன் கழக மேடையிலே சன் தொலைக்காட்சி புகழ் ஐயா சிவகுமார் அவர்களின் தலைமையில் சிறப்பாக பேசி ஐயாவினுடைய பாராட்டினை பெற்ற அருமை சகோதரி. அது மட்டுமல்லாமல் சுவாமி அவர்களினுடைய ஆசியால் கடல் கடந்து மலேசியாவில் சென்று சுழற்கோப்பையை வென்று நம்முடைய கிருஷ்ணகிரி மாவட்டத்திற்கு மட்டுமல்லாமல் நம்முடைய இந்திய தேசத்திற்கே பெருமை சேர்த்து வந்திருக்கக்கூடிய எங்கள் புதிய பாரதி தமிழ் இயக்கத்தினுடைய குட்டி தமிழச்சி பே ஆஷிகா அவர்களுக்கு நம்முடைய பைரவ நிலையத்தின் சார்பாக தவத்திரு பைரவ சுவாமி அவர்களின் பொற்கரங்களால் அவர்கள் பெற்று வந்த அந்த சான்றிதழையும் சிறப்பினையும் உங்கள் சார்பாக செய்யுமாறு பணிவன்புடன் தவத்திரு பைரவ சுவாமி அவர்களினுடைய திருவடிக்கு விண்ணப்பம் வைத்து அழைக்கின்றோம்.